வணக்கம். சற்று முன் கிடைத்த செய்தி ஒன்று. இந்தியாவின் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விமான நிலையம் ஒன்றின் அருகே விமானம் ஒன்று விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. Ahmedabad மேகானி நகரில் விமானம் விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விமான விபத்தை தொடர்ந்து விமான நிலையம் அருகே கரும் புகை வெளியேறி வரும் நிலையில் விமானத்தில் இருப்பவர்கள் நிலை குறித்து அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. விபத்துக்குள்ளான விமானம் ஏர் இந்தியா நிறுவனத்தைச் சேர்ந்தது என முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் மேலதிக விவரங்களாக ஏழு தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு முதற்கட்டமாக விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணிகள் சற்று சற்று முன் மும்முரமாக இடம்பெற்று வருவதாகத்தான் எங்களுக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. சர்வதேச ஊடகங்களும் இது சம்பந்தமாக அங்கிருந்து முக்கியமான அறிவித்தல்களை செய்திகளை வெளியிட்ட வண்ணம் இருக்கிறது. விபத்தின் போது விமானத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகள் சென்றுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இதுவரை மொத்தமாக குறிப்பிடப்படுகின்ற இலக்கம், அதாவது பயணிகளுடைய எண்ணிக்கை இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகள் அந்த விமானத்தில் பயணித்திருப்பதாகத்தான் இதுவரை வந்த தகவல்களின் அடிப்படையில் கூறக்கூடியதாக இருக்கின்றது. அந்த செய்தியை நாங்கள் மீண்டும் பார்க்கலாம். இந்தியாவின் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விமான நிலையம் ஒன்றின் அருகே விமானம் ஒன்று விழுந்து நொறுங்கி விபத்திற்குள்ளாகி இருக்கின்றது. Ahmedabad மேகானி நகரில் விமானம் விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விமான விபத்தை தொடர்ந்து விமான நிலையம் அருகே கரும் புகை வெளியேறி வரும் நிலையில் விமானத்தில் இருந்தவர்கள் நிலை குறித்து அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. விபத்துக்குள்ளான விமானம் ஏர் இந்தியா நிறுவனத்தைச் சேர்ந்தது என முதற்கட்ட தகவல்கள் வெளியாகிறது. தற்பொழுதைய நிலவரப்படி பார்க்க போனோமேயானால் விமானத்தில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகள் பயணித்துள்ளதாகத்தான் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விமான விபத்தில் இந்த விமானம் தற்போது முழுமையாக சேதமடைந்திருக்கிறது. தீ விபத்தை தீ விபத்துக்குள்ளாகி இருக்கின்ற நிலையில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேரும் மரணத்திற்க கூடும் என்று தான் சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டு வருகிறது. எதிர்ப்பினும் இந்த விபத்து சம்பந்தமான மேலதிக மற்றும் முழுமையான விவரங்களை நாங்கள் அடுத்தடுத்த செய்திகளை தர தயாராக இருக்கிறோம். தொடர்ந்தும் tamilwin மற்றும் lankasri இணைந்து இந்த விமான விபத்து தொடர்பான மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள்.